அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். மன் ஜாஅ பில் ஹஸனத்தி, யார் ஒரு நன்மையை கொண்டு வருகின்றாரோ, ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, அவருக்கு அதுபோன்று 10 மடங்கு நன்மைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டி, வமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஅத்தி, யார் ஒரு தீமையை கொண்டு வருகின்றாரோ, ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா, அது போன்ற கூலியை தவிர வேறு எதுவும் என்ன செய்யப்படாது, கொடுக்கப்படாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு, வஹும் லா யுத்லமூன், அவர்களுக்கு என்ன செய்யப்படாது, அநீதி இழைக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தை கொண்டு நோக்கத்தை நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், உலகில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு மனிதன் சிறந்தவராக விளங்குவதற்கு அந்த மனிதனுடைய நன்மையான காரியங்கள் தான் மிக அவசியம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி காட்டப்படுகின்றது. அதாவது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன் தருகின்றாரோ அப்படிப்பட்ட மனிதர் தான் மனிதர்களில் மிக சிறந்தவர் அப்படிங்கிறத கீழ் வரக்கூடிய ஹதீஸின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் அறிய முடிகின்றது. ஒரு நன்மையை நாம் செய்யணும்னு நாடுறோம். அப்படி நாடக்கூடிய தருணத்தில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அதை 10 மடங்காக அல்லாஹு தாலா ஆக்குவதாக மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் ஒரு தீமையை செய்யறான்னா அந்த ஒரு தீமைக்குண்டான கூலியை மட்டும்தான் அல்லாஹு தாலா என்ன செய்வான், கொடுப்பான். ஆனால் ஒரு நன்மையை செஞ்சா 10 மடங்கு நன்மையை கொடுக்குறான். அப்படிப்பட்ட மனித சமுதாயத்திற்கு மத்தியிலே மக்களுக்கு மத்தியில் சிறந்தவராக விளங்குவதற்கு இப்படிப்பட்ட நன்மையான காரியங்களும் மிக மிக ஒரு மனிதனுக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக இருக்கின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். கீழ் வரக்கூடிய ஹதீஸும் அதை தான் உணர்த்துகின்றது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க.
அஹப்புன் நாசி இலல்லாஹி அன்ஃபஉஹும் லின்னாஸ். ரவாஹு தப்ரானி. தப்ரானி என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க, மக்களுக்கு பயன் தருபவரே மக்களில் மிகச் சிறந்தவர் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்குறோம். நாம நம்மின் மூலமாக எந்த மனிதர்களுக்கும் எந்த தீங்கும் போய் என்ன செய்யக்கூடாது, சேர்ந்து விடக்கூடாது. அதனால தான் இப்படி சொன்னாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களுக்கு பயன் தருபவரே மக்களில் சிறந்தவர் அப்படிங்கிறத. அதுதான் சஹாபாக்களின் வாழ்வு முழுக்க முழுக்க மற்றவர்களுக்கு பயன் தரும் ஒரு அற்புதமான வாழ்வாகத்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கின்றது என்பதை பல வரலாற்று சிறப்புகள், குறிப்புகள் பதிவு என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, நாம காண முடிகின்றது அன்பானவர்களே. ஏன்னா அந்த அளவுக்கு சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில தனக்கு எதை விரும்புகின்றார்களோ அதை பிறருக்கும் விரும்புவது மட்டுமல்லாது தன்னிடம் இருக்கக்கூடியதை பிறருக்கு கொடுப்பதற்கே அதிகம் அதிகம் முயற்சிக்கக்கூடியவர்களாகவே சத்திய சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறத ஹதீஸுகளின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த நேரத்தில், முஹாஜிர்கள், அதாவது முஹாஜிர்கள் என்றால் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் புறப்பட்டு பயணம் குடிபெயர்ந்து வந்தவர்களுக்கு தான் முஹாஜிர் என்று சொல்வாங்க. அப்படிப்பட்ட முஹாஜிர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அன்சாரி சஹாபிகளை விட தங்களின் பொருளாதாரத்தை அதிகம் செலவு செய்கின்ற ஒரு கூட்டத்தை நாங்கள் கண்டதில்லை என்பதாக சொன்னாங்க. அன்சாரி சஹாபிகள் என்றால் மதீனாவாசிகள். அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அப்படிப்பட்ட அந்த அன்சாரி சஹாபிகளை விட தங்களின் பொருளாதாரத்தை அதிகம் செலவு செய்கின்ற ஒரு கூட்டத்தை நாங்கள் கண்டதில்லை. அந்த அளவுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, எல்லா வகையிலும் வந்தவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, உபசரித்து தாங்கள் நன்மையை பெறக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. அதே சமயத்தில் அவர்களை விட பிறருக்கு ஆதரவு அளிக்கின்ற ஒரு சமூகத்தை நாங்கள் கண்டதில்லை. தங்களை என்ன செய்யறாங்க, தங்களை விட பிறரை என்ன செய்யறாங்க, உதவி செய்வதற்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய மனோநிலை இருந்திருக்கின்றது. எங்களுக்காக அவர்கள் அதிகம் அதிகம் சிரமத்தை தாங்கிக் கொள்கிறார்கள், எங்களுக்கு அதிகம் உபகாரம் செய்கிறார்கள், அனைத்து நன்மைகளையும் அவர்களே எடுத்து சென்று விடுவார்களோ என்று நாங்கள் அஞ்சுகின்றோம் என்று சத்திய சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினாங்க. அப்பொழுதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி சஹாபிகள் செய்த உதவிகள், அவர்கள் பிறருக்காக எடுத்துக்கொண்ட அந்த சிரமங்கள், இப்படி அனைத்திற்கும் ஒரு உதவியாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க. அந்த முஹாஜிரின்களை பார்த்து, அவர்கள் செய்யும் நற்காரியங்களை புகழ்ந்து அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், அவர்களின் உபகாரத்திற்கு நீங்கள் பிரதி உபகாரம் செய்தவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களாம். ஆக அந்த அன்சாரி சஹாபிகளுடைய வாழ்க்கை எப்படின்னா, வந்தவங்களை உபசரிக்கிறது, அதே போன்று தாங்கள் என்ன செய்யறாங்க, பிறருக்காக வேண்டி சிரமம் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாகவும் உபகாரம் செய்யக்கூடியவர்களாகவும் அவர்களுடைய வாழ்க்கை அமைத்திருக்கிறாங்க. இதை பார்த்து அந்த முஹாஜிரின்கள் சஹாபாக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எல்லா நன்மைகளையும் அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி சொல்லும் அளவிற்கு அவர்களுடைய உபகாரங்கள், அவர்களுடைய ஆதரவு, அவர்களுடைய உபசரிப்பு இருந்திருக்கின்றது என்பதை என்ன செய்யறோம், நம்ம ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதுக்கு தான் நன்றி கடனாக நீங்க அவங்களுக்கு துவா செய்யுங்க, அந்த நன்மையை நீங்களும் பெறுவீங்க அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிக்கு இணங்க தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். மக்களுக்கு பயன் தருபவர்களே மக்களில் சிறந்தவர்கள் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தைக்கு இணங்க தங்களுடைய வாழ்க்கையை மனிதர்களை மனிதர்களாக மதித்து வாழ்ந்தவர்கள் தான் அந்த சத்திய சஹாபாக்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. மற்றொரு வரலாற்றை நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் இவ்வாறு ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஹுல்யத்துல் அவுலியா என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு சத்திய சஹாபாக்களும் சிறந்து விளங்கியவர்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் என்ன செய்யறாங்க, 400 தீனாரை ஒரு பையில் வைத்து தன் அடிமையிடம் கொடுத்து, இந்த 400 தீனாரை என்ன செய்யுங்க, அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கொடுத்து விட்டு அவர் அதை என்ன செய்கிறார் என்று நின்று பார்த்து வரும்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி அனுப்புறாங்க. அதே போல் அந்த அடிமை என்ன செய்யறாங்க, அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் அந்த 400 தீனார் கொண்ட அந்த பையை கொடுத்து விட்டு பார்க்குறாங்க அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்ட்டு. அந்த அடிமை அதை கொடுத்து விட்டு நின்று பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய வேளையில் அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேவையுடையோருக்கு கொடுத்து அனைத்தையும் முடித்து விட்டார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்குறோம். அந்த அடிமையும் வந்த நிகழ்வை சொல்லிட்டாங்க. 400 தீனாரை கொடுத்தேன், அதை கொஞ்சம் கொஞ்சமாக தேவையுடையோருக்கு என்ன செஞ்சாங்க, கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் சொன்னேன். பிறகு மீண்டும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பையில அதே போன்று 400 தீனாரை வைத்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் கொடுத்து அனுப்பினார்கள். அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதையும் பெற்றுக்கொண்டு அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து முடித்த போது முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மனைவி சொன்னாங்க, நாமும் தேவையுடையவர்கள் தானே, எங்களுக்கும் தாருங்கள் என்று கூறிய பொழுது மீதி இருந்த 2 தீனாரை கொடுத்தார்கள். அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த நிகழ்வுகளை அந்த அடிமை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருவரும் கூற உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக அவர்களுக்கு ஒரு வசதி வாய்ப்பு வருகின்றது என்றால், ஒரு பணங்காசு வருகின்றது என்றால், தன்னை விட என்ன செஞ்சிருக்கிறாங்க, பிற மக்களை தேர்ந்தெடுத்தவர்கள் தான் அந்த சத்திய சஹாபாக்கள். அதனால தான் அவர்கள் சிறந்த மனிதர்களாக விளங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லா வகையிலும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், பரக்கத் செஞ்சான். கொஞ்சம் வருமானமாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பிற்குரியதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். இப்படித்தான் தன்னை விட பிறருக்கு முன்னுரிமை வழங்கும் பண்பு சஹாபாக்களிடம் இருந்து வந்தது. அந்த பண்பு நம்மவர்களிடமும் ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் நமக்கு மேற்கூறப்பட்ட வரலாற்று குறிப்புகள் நமக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பாக்கியம் மிக்கவர்களாக ஆக்கி நமக்கு வழங்கப்படக்கூடிய அந்த பொருளாதாரங்கள், அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளை நாம் மட்டும் அனுபவித்து விடாமல் பிறருக்கும் அதில் நன்மையை நாடக்கூடியவர்களாக வாழ வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா மென்மேலும் பரக்கத் செய்து நமக்கு வரக்கூடிய வருமானங்களில் தான தர்மங்கள் அதிகமாக செய்து அதன் மூலமாக மகத்தான நன்மைகளை பெற்று நாமும் வளமான வாழ்வு வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.